சின்ன சின்ன சிம்டம்ஸ் காட்டும். கையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வச்சு நாளை காலையில் சொல்லித்தரோம். இங்கே அமைக்க பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு வலிக்குதா, உன் இதயம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். இதை ஸ்கேனை வச்சோ இசிஜி வச்செல்லாம் பண்ண முடியாது. நீ ஐம்பது சதவீதம் எண்பது சதவீதம் இசிஜி நல்லா இருக்கவனுக்கு மாரடைப்பு வச்சுருக்கான், ஆதாரம் நாங்கள் வச்சுருக்கோம். நெஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டெர்னத்துக்கு கீழே வலிக்கும், முதுகில் இருக்கக்கூடிய இதயத்துடைய பின்னெச்சரிக்கை புள்ளியில் வலிக்கும், காலில் உள்ள இந்த காடு காலில் இங்கே ஒரு கோடு, இந்த சுண்டு வரல ஒரு கோடு, அது எங்கே நிற்கிதோ அது இதயத்துக்கான இடது பக்கத்தில் இருக்குது. அந்த புள்ளியை அமைக்க பார்த்தா வலிக்கும். உனக்கு சாப்பிட்டா நெஞ்சரிச்சல் வரும், பேர்னிங் சென்சேஷன், உனக்கு செரிமானம் கம்மியாக இருக்கும். உனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நாலு மணிக்கு எந்திரிக்கிறியா, எந்திரிச்ச உடனே யார் ஆளுக்கு கழிவு வெளியே போகிறதுக்கு உனக்கு பாத்ரூம் சென்சேஷன் வந்துருச்சோ உனக்கு மாரடைப்பே வராதுன்னு அர்த்தம். அப்படி மலச்சிக்கல் வந்துடும், ஆண்மை குறைவு வந்திருக்கும், ஆழ்ந்த உறக்கம் வந்திருக்காது. மெயினாக ஒன்று தெரிஞ்சுக்கோ, பகலில் பதினொன்று டு ஒன்று யாருக்கெல்லாம் கொட்டாய் விட்டுட்டு உனக்கு சொல்ல போது உடம்பு கேட்குது, அண்ணே நிற்கவானே அப்படின்னு கேட்குதுன்னு அர்த்தம். அது உனக்கு தெரியல. என்னென்னா காலையில் அந்த மதிய நேரத்தில் உள்ள பதினொன்று டு ஒன்று இதயத்துடைய நேரம், அந்த நேரத்தில் யாருக்கு படபடன்னு வருதோ படுக்கன்னு போல தோணுதோ உன் இதயம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம்.